ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஐம்பத்தி இரண்டு. தாடகை முடிவு. சிவந்த கண்கள், விரிந்த மார்பு, நீண்ட புஜங்கள், நீல ஆம்பல் போன்றும் தமால மர இலை போன்றும் பசுமை நிறம் கொண்ட திருமேனி, இடுப்பில் பீதாம்பரம், அதற்கு மேல் அம்புரா துணி இறுக்கியுள்ளது. இரு கைகளிலும் அம்பும் வில்லும். ஒருவர் பசுமை நிறம், மற்றொருவர் மஞ்சள் நிறம். இரு சகோதரர்களும் மிக்க அழகுடையவர்கள். விஸ்வாமித்திரர் பெரு நிதிகளையே பெற்றுவிட்டார். அவர் நினைத்தார், பிரபு அந்தணர்பால் பரிவு கொண்டவர் அல்லவா? எனக்காக பகவான் தன் தந்தையையும் விட்டு வந்தாரே. வழியில் நடக்கும் பொழுது முனிவர் தாடகையை காட்டினார். யாரோ வருகின்ற சப்தம் கேட்ட உடனேயே அவள் கோபாவேசத்துடன் ஓடி வந்தாள். ராமன் ஒரே அம்பினால் அவள் உயிரை எடுத்துவிட்டார். இரக்கத்துக்குரியவள் என்று அறிந்து அவளுக்கு தன் பரமபதம் அளித்தார். பிரபு வித்தைகள் அனைத்திற்கும் கருவூலம் என்று அறிந்தும் கூட எதனால் பசி தாகமே தெரியாதோ, உடலில் வலிமையும் பொலிவும் ஒப்பற்று விளங்குமோ, அப்படிப்பட்ட ஒரு வித்தையை பிறகு ரிஷி விஸ்வாமித்திரர் சகோதரர்கள் இருவருக்கும் உபதேசித்தார். அஸ்திரங்கள் சஸ்திரங்கள் மந்திரம் சொல்லி ஏவக்கூடியவை அஸ்திரங்கள், மற்ற ஆயுதங்கள் சஸ்திரங்கள். இவை எல்லாவற்றையும் ராமனுக்கு முனிவர் அர்ப்பணம் செய்தார். தன் ஆசிரமத்திற்கு அழைத்து வந்தார். அவர் பக்திக்கு கட்டுப்பட்டவர் என்று கருதி கிழங்குகள், வேர்கள், பழங்கள் இவைகளை உணவாக பக்தியுடன் சமர்ப்பித்தார். ஐம்பத்தி மூன்று. விஸ்வாமித்திரரின் வேள்வி காத்தல். பொழுது விடிந்ததும் ராமன் முனிவரிடம் கூறினார், தாங்கள் சென்று பயமற்று நிம்மதியாக யாகம் செய்யுங்கள். முனிவர்கள் ஹோமம் செய்ய ஆரம்பித்தனர். ராமன் யாகத்தின் காப்பாளராக நின்றார். இந்த செய்தி கேட்டு முனிவர்களின் பகைவனான அரக்கன் மாரீசன் கோபத்துடன் தன் உதவியாளர்களை அழைத்து கொண்டு ஓடி வந்தான். ராமன் வீண் போகாத ஒரு அம்பை அவன் மீது ஏவினார். மாரீசன் நூறு யோஜனை தூரம் விசாலமான கடலில் போய் விழுந்தான்.
நெருப்பு அஸ்திரத்தினால் சுபாகுவை அடித்தார். இளையவர் லக்ஷ்மணன் அவர்களின் துணைவர்களான அரக்கர் படையை அழித்தார். இவ்விதம் அரக்கர்களை வதைத்து ராமன் அந்தணர்களின் பயத்தை போக்கினார். தேவர்கள் முனிவர்கள் அனைவரும் ராமனை கொண்டாடினர். ரகுநாதன் சில நாட்கள் அங்கு தங்கி அந்தணர்களுக்கு அருள் புரிந்தார். பிரபு எல்லாவற்றையும் அறிந்தவரானாலும் அந்தணர்கள் பக்தியின் காரணமாக பல புராணக் கதைகளை கூறினார்கள். பிறகு முனிவர் ஆர்வத்துடன் விளக்கிக் கூறினார், பிரபு, போவோமே, ஒரு நிகழ்ச்சி பார்க்கலாமே. ராமன் வில்யாகம் என்று கேட்டதும் முனிவர் விஸ்வாமித்திரருடன் உவகையுடன் கிளம்பினார். ஐம்பத்தி நான்கு. அகலிகை சாபம் தீர்த்தல். வழியில் ஒரு ஆசிரமம் தென்பட்டது. அங்கு பசு பக்ஷி முதலான ஒரு ஜீவராசியும் இல்லை. பாறாங்கல் ஒன்றை பார்த்து ஸ்ரீராமன் கேட்டார் முனிவரிடம், இது என்ன? முனிவர் விஸ்தாரமாக கதை முழுவதும் கூறினார். கௌதம முனிவரின் மனைவி அகலிகை சாபத்தின் காரணமாக கல்லுருவத்தில் கிடந்து உறுதியுடன் உங்கள் சரண கமல தூசியை வேண்டுகிறாள். ரகுவீரா, இவளுக்கு இப்பொழுதே அருள் புரியுங்கள். ஸ்ரீராமனின் புனிதமான துயரத்தை களைகின்ற திருவடி பட்டவுடன் அந்த தவமே வடிவான அகலிகை வெளிப்பட்டாள். பக்தர்களுக்கு அருள் புரிகின்ற ரகுநாயகனை தரிசித்து கைகூப்பி அவள் எதிரே நின்றாள். பிரேமை மிகுந்த அவள் நெகிழ்ந்து போனாள். அவள் மேனி சிலிர்த்தது. நாவில் சொற்களே எழும்பவில்லை. அந்தச் சிறந்த பாக்யவதியான அகலிகை பிரபுவின் சரணங்களில் புதைந்தாள். அவளுடைய கண்கள் இரண்டிலிருந்து நீர் பெருகிக் கொண்டே இருந்தது. பிறகு மனதை தேற்றிக் கொண்டு பிரபுவை அடையாளம் கண்டு கொண்டாள். ரகுநாதனின் கிருபையால் பக்தி பெற்றாள். மிகவும் தூய மொழிகளால் அவள் துதிக்க ஆரம்பித்தாள். பேரறிவுக்கு உகந்த ரகுநாதா, ஜெய ஜெயா. இயல்பாகவே தூய்மையற்ற பெண் நான். பிரபோ, தங்களோ உலகையே தூய்மைப்படுத்துபவர், பக்தர்களுக்கு சுகம் அளிப்பவர், ராவணனுக்கு எதிரி, கமலக்கண்ணரே, சம்சார பயத்திலிருந்து விடுதலை அளிப்பவரே, நான் தங்களை தஞ்சமடைந்தேன். காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள்.
முனிவர் எனக்கு சாபம் அளித்தாரே, அது எவ்வளவு நன்றாகிவிட்டது. அதை பெரிய அருளாகவே பாவிக்கிறேன். அதன் காரணமாகத்தானே நான் சம்சாரத்திலிருந்து விடுவிக்கின்ற ஹரியான தங்களைக் கண்ணாரக் கண்டேன். இதுதான் எல்லாவற்றையும் விட சிறந்த லாபம் என்று சிவபெருமான் நினைக்கிறார். பிரபுவே, நான் அறிவில் சிறியவள். ஒரு விண்ணப்பம். வேறு ஒரு வரம் நான் கேட்கவில்லை. ஐயா, இதைத்தான் வேண்டுகிறேன். என் மனமாகிய வண்டு தங்கள் திருவடி தாமரை பொடிகளின் பக்தி என்ற ரசம் மிகுந்த பானத்தை எப்பொழுதும் பருக வேண்டும். எந்த திருவடிகளிலிருந்து பவித்திரமான கங்கை வெளிப்பட்டாலோ, எந்த கங்கையை சிவபெருமான் தன் சிரசில் தரித்தாரோ, எந்த திருவடி தாமரைகளை பிரம்மதேவன் பூஜிக்கிறாரோ, அதே திருவடிகளை கிருபை கூர்ந்து தாங்கள் என் சிரசின் மீது வைத்தீர்கள். இவ்விதம் துதித்து கொண்டே மீண்டும் மீண்டும் பகவானின் திருவடிகளில் பணிந்து கொண்டே இருப்பது அவள் மனதிற்கு ஹிதமாக இருந்தது. அந்த வரம் பெற்று கௌதமர் மனைவி பதி இருக்கும் இடத்திற்கு ஆனந்தம் நிரம்பிச் சென்றாள். பிரபு ராமபிரான் இத்தகைய ஏழை பங்காளர். காரணமின்றியே கருணை புரிபவர். துளசிதாசர் கூறுகிறார், முட்டாள் மனமே, கபடு சூதுகளை களைந்து நீ ஸ்ரீராமனையே பூஜிப்பாயாக.